கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு டாஸ்க் நடந்துச்சு. என்னன்னா ஃபைவ் ஸ்டார் ப்ரொமோஷன் டாஸ்க் மாதிரி வந்துட்டு ஒன்று நடந்துச்சு. அந்த டாஸ்க்ல வந்து எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு மெமரியல் மெமரியபிள் போட்டோ அண்ட் அந்த ஒரு ஃபைவ் ஸ்டாருக்குன்னு ஒரு இது ஒன்று கொடுத்துருந்தாங்க. என்னன்னா eat five star do nothing அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எப்பயுமே எதுவும் பண்ணாம இருந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஒரு விளம்பரம் வரும்ல, அந்த மாதிரி வந்துட்டு அது கொடுத்துருந்தாங்க. அந்த இது கொடுக்கும்போது வந்துட்டு செம்ம சூப்பராக தான் இருந்துச்சு பார்க்கும்போது. அண்ட் அதுல என்ன தாண்டா நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒன்று நடந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்மால வந்துட்டு நீங்க எந்தெந்த இடத்துல வந்துட்டு டூ நத்திங்கா இருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு போட்டு காமிச்சிருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு நான் ஆல்ரெடி மறக்க நான் போட்டிருந்த வீடியோ மறக்காம செக் பண்ணி போய் பாருங்க. அண்ட் அந்த இதெல்லாம் வந்து அழகா சூப்பரா வந்துட்டு அந்த இது மாதிரிலாம் வந்துட்டு மெமரிபிள்லாம் போட்டு காமிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு அது என்னடானா அதுக்கு அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு டாஸ்க் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு டாஸ்க் வந்துட்டு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அதுல வந்துட்டு பிளாஸ்மா முன்னாடி வந்து பிளாஸ்மால வந்துட்டு அவங்க வந்துட்டு எந்தெந்த இடத்துல டூ நத்திங்கா இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு அருமையா வந்துட்டு போட்டிருந்தாங்க. அண்ட் இப்போ வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஒரு டாஸ்கே முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு ஆஹ் வீட்டுக்கு உள்ள உள்ளுக்குள்ள போகும்போது வந்துட்டு அவங்க ஒரு பெல் அடிக்குது. என்னன்னு ஸ்டோர் ரூம்ல என்னன்னு பாத்தீங்கன்னா போய் பார்த்தா வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சாக்லேட் ஆளுக்கு ஒரு எட்டு சாக்லேட் என்னமோ வர மாதிரி வந்துட்டு அந்த எல்லாத்தையுமே வந்துட்டு சாக்லேட் கொடுத்திருந்தாங்க. அந்த ஒரு எட்டு சாக்லேட் வந்துட்டு கிட்டத்தட்ட அதுல ஒரு ஃபைன் ஃபைட் வருது. யார் யாருக்குன்னா நம்ம சாச்சனாக்கு நம்ம ஜெஃப்ரிக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா Sachana Jeffry ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கரமா சாக்லேட் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. யார் யார் Ranjith சாப்பிட மாட்டாரு, ஆனந்தி சாப்பிட மாட்டாங்க, அருண் சாப்பிட மாட்டாங்க. அண்ட் அந்த மாதிரி வந்துட்டு சாக்லேட் எல்லாம் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கிட்டு போய் யாரு இங்கிட்டு சௌந்தர்யா ஒரு பக்கத்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு நிறைய சாக்லேட் எல்லாம் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. நம்ம Sachana பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொரு சாக்லேட் பக்கமா வச்சிருந்தாங்க. அது வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி என்ன பண்றாரு, இருபத்தொரு சாக்லேட்டா என்கிட்ட கம்மியா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு போற பக்கத்துல ஒரு போட் ஒரு போர்டு போட்டுட்டு போவாங்களே, அதான் இந்த ஒரு இது. என்னன்னு பாத்தீங்கன்னா என்கிட்ட முப்பத்தி ரெண்டு சாக்லேட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரி வந்து போய் சொல்லிடுவாப்ல. அது சொன்னோடனே வந்துட்டு நம்ம Sachana வந்துட்டு தாங்க முடியல. ஏக்கா அவன் சாக்லேட் நிறைய வச்சிருக்கான். ஏன்னா ஆனந்தி வந்துட்டு மிச்ச சாக்லேட் வந்து கொடுத்துட்டு மிச்ச சாக்லேட் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா ஆனந்தி வந்துட்டு நம்ம இவங்களுக்கு கொடுக்கல, யாருன்னா நம்ம சாச்சனாக்கு. ஏன்னா ரொம்ப சாக்லேட் இருக்கனால வந்து அவங்க வந்துட்டு ரொம்ப ஸ்வீட் சாப்பிடறதுனால அது ஒரு ஹெல்த்தி கிடையாது உனக்கு, அந்த அதனால நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ஓப்பனா சொல்லிடுறாங்க. அதனால கொடுக்காம வந்துட்டு வச்சிருந்தாங்க. ஏக்கா கொடுக்க அவன் வந்துட்டு முப்பத்தி ரெண்டு சாக்லேட் வச்சிருக்காங்க, நான் இருபத்தொரு சாக்லேட் வச்சிருக்கேன், இருபத்தி ஏழு சாரி இருபத்தி ஏழு சாக்லேட் வச்சிருக்காங்க, அவன் முப்பத்தி ரெண்டு சாக்லேட் வச்சிருக்காங்க, கொடுக்கா கொடுக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு கேட்டு இருந்தாங்க. என்னால கொடுக்க முடியாது, உனக்கு வந்துட்டு ஏற்கனவே நீ சக்கரை சாப்பிட்டுட்டு இருக்க, நிறைய இது வந்துட்டு நீ வந்துட்டு இனிப்பு ஐட்டமாவே நீ சாப்பிட்டு இருக்க. ஜெஃப்ரி வந்துட்டு எப்பயாச்சும் தான் வந்துட்டு சாக்லேட் எல்லாம் சாப்பிடறான், அதனால வந்து அவனுக்கு கொடுக்கலாம். ஆனா நீ வந்துட்டு எப்பயுமே அந்த இனிப்பு தான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்க, சாப்பாடே உனக்கு இனிப்பு அந்த ஒரு சாக்லேட்லயே போயிருது, இனிப்பாவே வந்துட்டு நீ தின்னுட்டு இருக்க, அது வந்துட்டு ஏற்கனவே உனக்கு ரொம்ப சொத்தப்பல் இருக்கு, அது மாதிரி வந்துட்டு அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க. இது அதுக்கப்புறம் வந்துட்டு கேமராக்கு முன்னாடி வந்துட்டு ஆனந்தி வந்துட்டு சொல்லியிருக்காங்க Sachana முன்னாடி, உங்க இது Sachana அம்மா அப்பா எல்லாம் பாத்துக்கங்க, நீங்க வந்துட்டு சாக்லேட் எல்லாம் இனிமே உங்களுக்கு வாங்கி கொடுக்காதீங்க, இனிமே சாக்லேட் பாருங்க எவ்வளவு சாக்லேட் சாப்பிட்றா, உங்களுக்கு வந்து உடம்பு வந்துட்டு அந்த ஒரு இதாயிடும், கிரீப் ஆயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. இதுல வந்து டக்குன்னு வந்துட்டு நம்ம ஜெஃப்ரி வந்துட்டு இங்க பாரு நான் சும்மா தான் சொன்னேன் வந்துட்டு எப்படி பொங்குறாங்க பாருங்களேன், சும்மா ஒரு பேச்சு வாக்குல நான் சொன்னேன், இது வந்துட்டு இப்படியா, ஐயோ இது ஒருத்தன் நல்லா இருக்க கூடாது, ஒருத்தன் வந்துட்டு நிறைய வச்சிருக்க கூடாது, தாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போற போக்குல வந்துட்டு ஜெஃப்ரி வந்துட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்துட்டு Sachana மூஞ்சில அடிச்ச மாதிரி வந்துட்டு பேசிவிட்டு போயிடுறாப்ல. இது அந்த ஒரு லைவ்ல வந்துட்டு நடந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சாச்சனாவின் அந்த ஒரு பொறாமத்தனம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாரத்துல யாரா வெளியில போவாங்க அப்படிங்கறத நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், மறக்காம செக் பண்ணி போய் பாருங்க. அண்ட் டாடா. பை.